இந்த காட்சியை பாருங்க.
ஒன்று சாப்பிடுங்க, பத்தெல்லாம் இன்னொன்று வாங்கிக்கலாம். இன்னைக்கு சேர்த்து கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க.
இந்த காட்சியை பார்த்த பிறகு உண்மையிலேயே ஒரு ஒரு நொடியில் நான் ஆனந்த கண்ணீர் வடிச்சிட்டேங்க. உண்மையிலேயே அருமையான ஒரு பதிவுங்க. சேலத்தில் வெறும் பத்து ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்கங்க. அதாவது முன்னொரு காலத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் வந்து பத்து ரூபாய்க்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அதில் எத்தனை பேர் வந்து பயன்பெற்றிருப்பாங்க. உண்மையிலேயே இவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. அங்கே வர்றவங்களாம் யாருன்னு பாருங்களேன், வயதான முதியவர்கள், ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்குன்னு சொல்லிட்டு அவர்களை எப்படி வரவேற்று அவர்களுக்கு உணவளிக்கிறாங்க பார்த்தீங்களா? இது சேலத்தில் ஒரு பத்து ரூபாய் கடைங்க. கீழே ஒரு மொபைல் நம்பர் இருக்குது. உண்மையிலேயே இவருக்கு அந்த நம்பரில் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுடைய கடைக்கு. உண்மையிலேயே இது போன்ற பதிவுகள் வந்து அதிகம் அதிகமாக நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து தெரியப்படுத்தணுங்க. நல்ல மனிதர்கள் உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களை எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தணும், எல்லாத்தையும் காமிக்கணும். ஆனால் தவறு செய்தவர்களையும் சுட்டி காமிக்கணும். உண்மையிலேயே இவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. நீங்களும் இவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு போங்க.